ஒழிப்போம், சனாதனத்தை அழித்தொழிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். தந்தை பெரியாரின், தந்தை பெரியாரின் பிறந்த நாளில், பிறந்த நாளில், பிறந்த நாளில், பிறந்த நாளில் சமூக நீதியை மீட்டெடுக்க, சமூக நீதியை மீட்டெடுக்க, சமத்துவத்தை நிலைநிறுத்த, சமத்துவத்தை நிலைநிறுத்த உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். இன்னைக்கு பாருங்க, போன்லயே பேசியிருந்தாரு.
கொஞ்சம் அகலமா நில்லுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
அண்ணா அண்ணா
அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்க, கொஞ்சம் அகலமா நில்லுங்க,
கொஞ்சம் அகலமா, கொஞ்சம் அகலமா.
ஏய் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
நல்லா பேக்ல வாங்க சார். சார் கொஞ்சம் கூட பேக்ல வாங்க, எல்லாருமே தெரியும்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சனாதனத்தை எதிர்த்து, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சாதியத்தை வேற அறுத்த, சாதியத்தை வேற அறுத்த, சாதியத்தை வேற அறுத்த, சாதியத்தை வேற அறுத்த, சனாதனத்தை வேற அறுத்த, சனாதனத்தை வேற அறுத்த, பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், பெரியாருக்கு வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.